வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் ஏன் 8ஆம் இடம் மோசமாக சொல்லப்படுகிறது அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். பொதுவாக 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லப்பட்டாலும் இந்த 8ஆம் இடம் மரணத்திற்கு நிகரான துன்பங்களை கொடுக்கும் இடமும் இதுதான். இதை தவிர விபத்துகள், கண்டங்கள் போன்றவற்றை சொல்லும் இடமாகவும் இந்த 8ஆம் இடம் உள்ளது. ஸோ இந்த இடத்தை பற்றி தான் டீட்டெயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோஷியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8ஆம் இடத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடாது என்று பல மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக 8ஆம் இடத்தில் இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் வழியாக உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதன் வழியாக கண்டங்கள், நோய்கள், மரணத்திற்கு நிகரான துன்பங்கள் போன்றவற்றை இருக்கும். சரி, நீங்க ஒன்று கேட்கலாம், அப்ப 8ஆம் அதிபதியுடைய தசாபுக்திகள் வரும்போது பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் இல்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமாம், நிச்சயமாக சந்திக்க வேண்டியது இருக்கும். 8ஆம் அதிபதியோட தசையோ புக்திகளோ நடக்கும்போது கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் இப்போ நான் சொன்ன பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த கண்டங்களோ மரணத்திற்கு நிகரான துன்பங்களோ இல்லை விபத்துகளோ எந்தெந்த கிரகங்கள் இருக்கும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், எதன் வழியாக ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக 8ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது இதில் சுபகிரக பார்வை இருந்தால் ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்து மீண்டு வந்துருவாங்க. சரிங்களா? நாங்கள் சொன்னது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். 8ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்தாலும் கூட அதனுடைய பாதிப்புகள் இருக்கும். சுபகிரகங்கள் பார்வைப்படும் போது ஒன்று அந்த பாதிப்புகள் இல்லாமல் போகலாம், அப்படி இல்லைன்னா பெரிதளவு பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? 8ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது மத்தியம ஆயுளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதில் இன்னொரு சூட்சமம், லக்னாதிபதியோ 8ஆம் அதிபதியோ நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆயுள் இருக்கும். சரிங்களா? 8ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது அந்த சூரியன் தசை நடத்தும் போது கண்டிப்பாக நெருப்பால பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? அரசாங்கத்தினால் தொந்தரவுகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அரசாங்கத்தில் பகைமை உண்டாகும்.
8ஆம் வீட்டில இருந்து சூரியன் உங்களுக்கு தசை நடத்துறாரு அப்படின்னா அரசாங்கத்தின் வழியாக எந்த பகையும் வச்சுக்க கூடாது. இந்த நிலம் ரெஜிஸ்டர் பண்ணுறது, லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது, வேற ஏதாவது உங்களுடைய உதவிக்கோசம் அரசாங்கத்தின் உதவியை நாடுறது, வீடு கட்டுறதுக்கு விஷயமா வந்து கூட நீங்கள் அரசாங்கத்துக்கு அப்ளை பண்ணுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த சூரிய தசையில், அதாவது 8ஆம் இடத்துல சூரியன் இருந்து தசை நடத்துதுன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனைகள் தான் உண்டாகும். அரசியல்வாதிகள் அரசியல் விஷயங்களில் தலையிடுறத முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? அடுத்தது சந்திரன் 8ஆம் இடத்தில் இருந்தால், குறிப்பாக பாபருடன் இணைந்தால், பாபருடன் இல்லைனாலும் கூட தண்ணீரால கண்டங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். தண்ணீரால பிரச்சனைகள் ஏற்படும். இந்த நெஞ்சில வந்து சளி கோர்த்து நிற்கிறது, இதை தவிர தண்ணீரால ஏற்படக்கூடிய நோய்கள், ஏதாவது ஒரு வாட்டர் ஃபாலில் இல்லைன்னா ஆற்றுல போயிட்டு இறங்கி இந்த முதலைக்கிட்ட கடி வாங்கிறது, இல்லைன்னா ஆற்றுலேயே விழுந்து வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகளை மாட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உருவாகும். ஸோ 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து தவிர்க்கிறது நல்லது. ஆற்று பக்கமோ குளம் பக்கமோ கடல் பக்கமோ போறத தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? 8ஆம் இடத்துல தசை நடத்தும் போது புக்தி காலங்கள்லாம் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ தசை நடக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்தது 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து தசை நடத்தினால் நிச்சயமா உங்களுடைய வாகனங்கள்ல அதிவேகமா ஓட்டுறத்தை முக்கியமா தவிர்த்திடணும். சரிங்களா? கண்டிப்பா உங்களுடைய வண்டி வாகனம்லாம் வச்சிருந்தீங்கன்னா 60 கிலோமீட்டருக்கு கீழே வந்து தாண்டாதீங்க. சார் மற்றவங்க வந்து இடிச்சிருவாங்களே அப்போ என்ன பண்றது அப்படின்லாம் வந்து நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய ஜாதகத்துல 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா உங்களுடைய எண்ணங்கள் வழியாகத்தான் அந்த விபத்துகள் வந்து நடக்குமே தவிர மற்றவங்களால கண்டிப்பா நடக்காது. இண்டிகேட்டர் போட்டு வளைவுகளில் திரும்புறது, இதை தவிர வண்டியை கரெக்டான வேகத்தில் வந்து ஓட்டுறது. சரிங்களா? இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே விபத்துகளை தவிர்த்திடலாம். இரவு நேர டிராவலை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. இப்படி இரவு நேரங்களில் டிராவல் பண்ணுறீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக ஓட்டுங்க. சரிங்களா? ஸோ 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது முதல்ல வாகன விபத்து தான் மெயின். இதை தவிர இயந்திரங்களை கையாளும் போது அதிக எச்சரிக்கையோடு இருக்கணும். சரிங்களா? அடுத்தது புதன் 8ஆம் இடத்தில் இருந்தால் ஆயுள் வந்து நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்பத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்ததுன்னா உடனடியாக டாக்டரை அணுகிறது நல்லது.
சரிங்களா? அடுத்தது குரு பகவான் 8ஆம் இடத்தில் இப்பவும் வந்து ஆயுள் தீர்க்கம். சரிங்களா? இருதய நோய், கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனை கொஞ்சம் பார்த்துங்க. பெரும்பாலும் 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கடைசி காலத்தில் வந்து ஹார்ட் அட்டாக் பிரச்சனையில் வரத்துக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்துங்க. எண்ணெய் பொருள்களை அதிகமாக சாப்பிடாதீங்க. சரிங்களா? அடுத்தது 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் பால்வினை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர கிட்னி போன்ற இடங்கள்ல, சிறுநீரகம் போன்ற இடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கிட்னி ஸ்டோனு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்தது சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தால் தீர்க்க ஆயுள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? ஆனா ஏதாவது காயம் அடி பட்டுக்குன்னே இருக்கும். ஏதாவது உடல்ல வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். கடைசி காலங்களில் படுத்த படுக்கையா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 8ஆம் இடம் மரணத்திற்கு நிகரான துன்பங்களை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ 8ஆம் இடத்துல சனி இருந்து பாபக்கோள்கள் சம்பந்தப்பட்டது அப்படின்னா நிச்சயமா கடைசி காலத்துல படுத்த படுக்கை தான். சரிங்களா? துன்பங்களை அனுபவிச்சு, கஷ்டங்களை அனுபவிச்சு, சொந்தக்காரர்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு கூட பெற்ற பிள்ளைகளே வந்து தூற்றிடுவாங்க சில நேரத்தில். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்தித்து இறப்பை சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்படியே வந்து பயந்து சாக வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் திருநள்ளார் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரது நல்லது. உங்க பேர்ல தயவு செய்து சொத்து எழுதி வச்சுக்கிறது நல்லது. முக்கியமா 8ஆம் இடத்துல சனி இருப்பவர்கள் அவ்வளவு சீக்கிரம் வந்து குழந்தைங்களுக்கு சொத்துக்களை எழுதி கொடுக்க கூடவே கூடாது. சரிங்களா? உங்க கடைசி காலத்துல ஏன்னா பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். ஸோ கடைசி காலத்துல உங்க பிள்ளைகள் உங்களை கவனிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சொத்து சுகங்களை ஸோ உங்க பிள்ளைகளுக்கு இளமை காலத்திலேயோ மாற்றி தராதீங்க. சரிங்களா? நீங்க உயில் வேணா எழுதிக்கிங்க. சரிங்களா? நீங்க அதாவது உங்களுடைய நான் இறந்த பேரு இந்த சொத்துக்கள் எல்லாம் பசங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு உயில் வேணா எழுதிக்கிங்க. மற்றபடி சொத்துக்களை குழந்தைகளுக்கு எழுதி தராதீங்க. சரிங்களா? ராகு பகவான் 8இல் இருக்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு விபத்தின் மூலமாக மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? செவ்வாய்க்கும் விபத்து ராகுவுக்கும் விபத்தா அப்படின்னா அப்படி கிடையாது. பொதுவாக மூல நூல்களில் விபத்தின் மூலமாக மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கூறப்பட்டது. ஆனால் இந்த விபத்துகள் வந்து எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். வாகன விபத்து தான் அப்படின்னு வந்து கிடையாது. பொதுவாக செவ்வாய் 8ல் இருந்தால் தான் வந்து வாகன விபத்துகள் வாய்ப்புகள் அதிகம். பட் 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது வேற ஏதாவது விபத்துகள் கூட இருக்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு வந்து திடீர்னு பில்டிங் மேலே இருப்பீங்க, ரொம்ப வந்து அசால்ட்டாக இருந்து அப்படியே கீழே விழுறது, இதை தவிர கிணத்துல விழுறது, ஆற்றுல எங்கேயாவது மிஸ் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அதாவது சடனாக வந்து உயிர் சில நேரத்தில் பிரிஞ்சிடும். சரிங்களா? ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு சடனாக உயிர் பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ 8ஆம் இடத்துல சார் அதுக்குன்னு வந்து என்ன இப்படிலாம் பயம்புறுத்துறீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இப்படிலாம் வந்து கிடையாது. சரிங்களா? நீங்கள் இந்த 8ஆம் இடத்துல இருந்து ராகு இருந்து தசை நடத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? 8ஆம் இடத்துல ராகு இருந்தாலே கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப அவசரப்பட்டு ஏதோ ஒரு நினப்பில் வந்து வெளியில் போகிறது, வாகனங்களை இயக்கிறது, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது. சரிங்களா? இந்த குரங்குத்தனமாக ஏதாவது யோசித்து தேவையில்லாமல் யோசிக்கிறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. விளையாட்டுத்தனத்தை கொஞ்சம் குறைச்சி வச்சுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான கவனிப்போடு இருந்தாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விபத்துகள் இருந்து தவிர்த்திட முடியும். சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது, கேது 8ஆம் இடத்தில் இருந்தால் விலங்குகளால் கண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுவும் 5 அறிவு கொண்ட ஜீவராசிகளிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? கேது 8ல இருந்து தசை நடத்துது அப்படின்னா இந்த விலங்குகளை போய் பார்க்கறது, காட்டுப்பகுதிகளில் போகிறது, அதற்கு பிறகு விலங்குகள் கிட்ட ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்து பண்ணுறது, நாயை கல்லை தூக்கி அடிக்கிறது, இல்லைன்னா வந்து பாம்பு அடிக்கிறது, இந்த மாதிரி விலங்குகளை நீங்கள் தேடி போய் தொந்தரவு பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ அப்படி பண்ணாமல் இருந்தாலே பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும். சரிங்களா? ஸோ கேது 8ல இருந்து தசை நடத்துறாரு அப்படின்னா விலங்குகள் கிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.